வணக்கம் நண்பர்களே, welcome to Jayam Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான எய்ச்சருங்க, பதினாறு வீல் சிக்ஸ் ஜீரோ ஃபோர் எயிட்டுங்க. Eicher ப்ரோ சீரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி நம்ம பார்க்க போகிறோம். வண்டி கிட்டத்தட்ட புது வண்டிக்கு ஈக்குவலாக இருக்குங்க. வண்டி வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் சம்திங் தான் ஓடி இருக்கும். வண்டியோடைய கேபின் இன்டீரியர், வண்டியோடைய ஓடோமீட்டர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள். மிக தெளிவான வண்டிங்க. பதினாறு வீலில் Eicher லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. ஒன்று நாற்பத்தி ஏழு ஓடி இருக்கு நண்பர்களே. வண்டியோட என்ஜின் நாய்ஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட புது வண்டிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸ்டீல் பாடி வண்டி நண்பர்களே. உங்களுக்கு கொட்டுப்பாறை ஓட்டுறீங்க, இல்லை சிமெண்ட் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஓவர்லோடு பர்பஸ் யூஸ் பண்ணுறீங்கனாலும் பக்காவாக சூட் ஆகும். கியூப் பாடிங்க. வண்டியோடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பதினாறுமே ரேடியல் டயர் தான். உங்களுக்கு ஒரு ரெண்டு செட் டயர் கணக்குக்கு போடுற மாதிரி இருக்குங்க. மற்றபடி வண்டி இமீடியட்டாக ரன் பண்ணக்கூடிய கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ வண்டி சங்ககிரி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ லோ பட்ஜெட்டில் பதினாறு வீல் பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக பாருங்கள். இந்த வண்டிக்கு பார்ட்டி ஃபைனலாக இருபத்தி மூணு லட்சம் கேட்குறாங்க. டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸுக்கு பதினாறு வீல் எய்ச்சருங்க. மிக தெளிவான கண்டிஷன். வண்டி வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் திருச்செங்கோடு வந்தீங்கன்னா பார்க்கலாங்க. நம்ம ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங் வண்டி நிற்கிது. கியூப் தொட்டிங்க, ஸ்டீல் பாடி. கொட்டு போகிற ஓட்டுறவங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். கறியோ மண்ணோ மணலோ எது ஓட்டுறீங்கனாலும் சரி அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சிமெண்ட் அப்ளிகேஷனும் பக்காவாக சூட் ஆகும். ஸோ டயர் நான் சொன்ன மாதிரி பதினாறு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஒரு ரெண்டு செட் டயர் ஈவன் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் அண்டர் பார்ட்ஸு பாதிக்கு பாதி விலைங்க. மூணு வருஷத்து வண்டி பாதிக்கு பாதி விலையில் கிடைக்குது. ஸோ யாராவது ரீசனபிளான ப்ரைஸில் Eicher வண்டி பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக பாருங்கள். வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் Tata sixteen வீலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, கேஏ ரிஜிஸ்டர்ட் வண்டி. இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான் நண்பர்களே. இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஐம்பதுலேருந்து ஒன்று எழுபதுக்குள்ளே தான் ஓடி இருக்கும் வண்டி கிலோமீட்டர். வண்டியுடைய எஃப்சி கரண்டில் இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் முடிஞ்சுது. வண்டியோடைய டயர் கண்டிஷனை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஓவரால் ஒரு முப்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் வேல்யூஷனில் தான் டயர் இருக்குங்க. எல்லாமே கிட்டத்தட்ட ஃப்ளாட் கண்டிஷன் தான். தொட்டியும் இதே கியூப் தொட்டி தாங்க. செட்ராக் டைப்பில் வரும். கொட்டு பாரம் ஓட்டுறதுக்கு பக்காவாக சூட் ஆகுங்க. சிமெண்ட் அப்ளிகேஷனுக்கும் தெளிவாக பயன்படுத்தலாம். ஸோ இதுவுமே லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஓவர் அப்ளிகேஷனும் பக்காவாக சூட் ஆகும். டயர் கண்டிஷன் இல்லைங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக இருபத்தி ஒரு லட்சத்துக்கு கிடைக்குங்க. டுவெண்ட்டி ஒன் லேக்ஸு. மிக மிக ரீசனபிள் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு.
பாதிக்கு பாதி விலையை விட கம்மியான விலையில் கிடைக்குதுங்க. நீங்கள் டயரெல்லாம் போட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் பக்காவாக வண்டி ரன்னிங் ஆயிரும். ஸோ இதே மாதிரி மொத்தம் ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ இதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் தான். டாடா சிக்னா கேபினுங்க, கம்பெனி கேபின், டியூப் பற்றி. ஸோ கிலோமீட்டர் நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த வண்டி ஒன்று எழுபது தான் ஓடி இருக்குது. என்ஜின் சவுண்டு பாருங்கள், மிக மிக தெளிவாக இருக்கும். ஸோ இதுவுமே டயர் கண்டிஷன் கம்மியாக தான் இருக்கணும் நண்பர்களே. ஓவரால் ஒரு முப்பது டு ஐம்பது ரூபா வேல்யூஷன் வச்சுக்கோங்க. டயரை இன்சூரன்ஸ் போடணும், எஃப்சி கரண்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் தொடர்பு கொண்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் திருச்செங்கோடு JM Auto Consulting தான் நிற்கிதுங்க. கொட்டு பாரம் ஓட்டுறீங்க, சிமெண்ட் அப்ளிகேஷன், ஓவர்லோட் அப்ளிகேஷன், இந்த மாதிரி அப்ளிகேஷனுக்கு பக்காவாக சூட் ஆகும் வண்டி. பதினாறு வீல் டாட்டாங்க, இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு வண்டி இருக்குது. Eicher இருபத்தி ரெண்டு மாடல், பதினாறு வீலுங்க, மூணு வண்டி இருக்குது. வாங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.